உலகநாயகன் kamalhaasanனாவே ஒரு படம் பார்த்தீங்கன்னா சீரியஸான படங்கள் பண்ணுவார். குணா, மகாநதி, குருதி புனல், அன்பே சிவம், ஆளவந்தான், ஹேராம், உத்தம வில்லன் இப்படி சொல்லிட்டே போகலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காமெடி படங்கள் பண்ணுவார். மைக்கேல் மதன காமராஜன், சதிலீலாவதி, மகளிர் மட்டும், அவ்வை சண்முகி, இப்படி ஒரு லிஸ்ட்டு, பெரிய லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் நைன்டிஸ் ஆரம்பத்தில் அவர் அந்த முடிவுக்கு வந்து இந்த ரெண்டு தர படங்கள் பண்ணார். எயிட்டிஸில் பண்ண அக்மார்க் மசாலா படங்களை வந்து பெருசாக பண்ண மாட்டார். அதையும் மீறி சில படங்கள் பண்ணார்னா அது மசாலா படமும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான கமர்ஷியல் படங்களாக இருக்கும். உதாரணத்துக்கு சங்கரோட இந்தியன், கௌதம் வாசுதேவ் மேனனோட வேட்டையாடு விளையாடு, கமலே கதை திரைக்கதை வசனம் எழுதி கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய தசாவதாரம், இந்த படங்களை சொல்லலாம். ஸோ அந்த படங்களுக்கு அப்புறம் வந்து கமல் நடித்த ஒரு பக்கா கமர்ஷியல் படம் அப்படின்னா அவருடைய தீவிர வெறியன் நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அவர் நடித்த விக்ரம் டூ அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படம் தான் இன்னைக்கு வரைக்கும் உண்மையான இண்டஸ்ட்ரி இட்டு மிகப்பெரிய வசூல். அதுக்கப்புறம் வந்து சொல்கிற சில படங்கள் கூட அவ்வளோ பெரிய வெற்றி கிடையாது. சும்மா ஃபேக்காக சில நூறு நூறு கோடிகளை வந்து வசூலை எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விக்ரம் படத்தை ஒரு பிரபல ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பல தடவை பார்த்துருக்காங்களாம். அது வேற யாரும் இல்லை, நம்ம த்ரிஷா அவர்கள் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கமல் சாரோட விக்ரம் படத்தை வந்து தியேட்டரில் மட்டும் மூணு தடவை பார்த்தேன். அவருடைய ஸ்வாக் வந்து அப்படி இருக்கும், அப்படி புல்லரிக்க வச்சுது. அது மட்டும் கிடையாது, வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம் டூ படத்தை ரெண்டு தடவை பார்த்தேன். ஸோ நல்ல நாளாக இருந்தாலும் சரி, கெட்ட நாளாக இருந்தாலும் சரி, எனக்காக நீங்கள் எல்லா படத்துக்கும் போங்க. நாங்கள் பாருங்கள், விக்ரம் டூ படத்தை மட்டும் கிடையாது, கமல் சாரோட தேவர் மகனையும் மைக்கேல் மதன காமராஜன், நாயகன் இந்த படங்களை இதுவரைக்கும் சாதாரணமாகவே முப்பதுலேருந்து நாற்பது தடவை பார்த்துருப்பேன். இன்னும் நாற்பது தடவை பார்த்தாலும் கூட கொஞ்சம் கூட அழுக்கவே அழுக்காத படங்கள் தான் இது அப்படின்னு சொல்லி த்ரிஷா அவர்கள் கமல் படங்களை பாராட்டி தள்ளியிருக்காங்க. ஸோ த்ரிஷா சொன்ன இந்த விக்ரம் டூ, நாயகன், மைக்கேல் மதன காமராஜன், அதுக்கப்புறம் இங்கே சொன்ன தேவர் மகன், இந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, நீங்கள் எத்தனை தடவை இந்த படங்களை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.